Chozhavaram அருகே இரண்டாவது நாளாக வீடுகளுக்குள் தண்ணீர் சூழ்ந்து குழந்தைகள் நோய் தொற்றுக்கு ஆளாகும் அவல நிலை உள்ளது. tiruvallur மாவட்டம் சோழவரம் அடுத்த alamathi ஊராட்சியில் முந்திரி தோப்பு என்கிற இடத்தில் நூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சோழவரத்தில் பதினான்கு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெய்த நிலையில் குடியிருப்புகளை இரண்டாவது நாளாக சூழ்ந்துள்ள தண்ணீர் வெளியேறாததால் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். இப்பகுதியில் பல ஆண்டுகளாக இதே நிலை நீடிப்பதால் உரிய முறையில் அரசு அதிகாரிகள் தலையிட்டு தண்ணீரை வெளியேற்ற வழிவகை செய்ய வேண்டும் என குடியிருப்புவாசிகள் வேண்டுகோள் வைத்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் மழைக்காலங்களில் மட்டும் அதிகாரிகள் வந்து பார்வையிட்டு செல்வதுடன் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து இரண்டாவது நாளாக தண்ணீர் சூழ்ந்திருப்பதால் அப்பகுதியில் நோய் தொற்று ஏற்படும் அச்சத்தில் வாழ்ந்து வருகின்றனர்.
என் பேர் ரோஷினி. நாங்கள் அலமாதியில் வருஷம் வருஷம் அஞ்சு வருஷமாக இதான் பட்டுட்டே இருக்கோம். குழந்த பிள்ளை பிள்ளைலாம் வச்சுட்டு பாம்பெல்லாம் வீட்டுக்குள்ளே வருது. ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த இந்த தண்ணி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வழி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்களும் வட்டம் வட்டம் ரொம்ப கஷ்டப்படுறோம் பசங்களெல்லாம் வச்சுட்டு இந்த தண்ணி கஷ்டத்தினால.